ராஜுவும் ரோசியும் அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் கடற்கரையில அடிக்கடி விளையாடுறது வழக்கம். அவங்க வீடு கடற்கரைக்கு பக்கத்துல தான் இருந்தது. ஒரு நாள் ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருந்தாங்க. அண்ணா அண்ணா, ஏ இன்னைக்கு நான் நிறைய சிப்பி எடுத்திருக்கேன், இந்தாங்க புடிங்க அண்ணா, பத்திரமா வச்சுக்கோங்க.
சரி தங்கச்சிமா, அப்படியே இன்னைக்கு நம்ம சந்தைக்கு போய் உனக்கு தேவையானதை வாங்கிக்கிடுவோம், சரியா?
ரெண்டு பேரும் அப்படியே சந்தைக்கு நடந்து போனாங்க. போற வழியில ஒரு பொம்மை கடையை பார்த்தாங்க. ரோசி அந்த பொம்மை கடைக்குள்ள நுழைஞ்சா.
தங்கச்சிமா, உனக்கு எந்த பொம்மை பிடிச்சிருக்கோ அந்த பொம்மையை நீ எடுத்துக்கோ, அண்ணா உனக்கு வாங்கி தர்றேன்.
அண்ணா, எனக்கு இந்த பொம்மை ரொம்ப பிடிச்சிருக்கு, இது எனக்கு வாங்கி தர்றீங்களா?
சரிம்மா. அண்ணா, இந்த பொம்மையை கொஞ்சம் பில் போடுங்க, எவ்வளவு வேணும்?
கொடுக்கறதுக்கு உன்கிட்ட எவ்வளவு இருக்கு தம்பி?
இதோ ஏகப்பட்ட சிப்பிகள், எவ்வளவு நாளும் எடுத்துக்கோங்க. இது போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா?
எனக்கு அஞ்சு சிப்பிகள் போதும் தம்பி. உன்னோட பொம்மையை நீ எடுத்துட்டு போலாம்.
ஓகே, பாய்.
என்ன முதலாளி ஐயா, ஒண்ணுக்குமே உதவாத அந்த சிப்பியை வாங்கிக்கிட்டு விலையுயர்ந்த பொம்மையை போய் கொடுத்துருக்கீங்க. தங்கராசு, அந்த பையனுக்கு காசு கொடுத்துதான் பொம்மை வாங்கணும்னு கூட தெரியல. அவன் அந்த சிப்பியை தான் ரொம்ப விலையுயர்ந்த பொருளா நினைக்கிறான். நான் இப்போ அவன்கிட்ட பணம் கொடு அப்படின்னு கேட்டேன்னா பணம் தான் அதை விட பெருசுன்னு நினைப்பான். அதை நான் இவ்வளோ சின்ன வயசுல அவன் மனசுல நான் விதைக்க விரும்பல. தான் தங்கச்சி கேட்ட பொருட்களை தன்னால வாங்கி தர முடியுங்கிற நம்பிக்கையையும் நான் அவனுக்கு விதைச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல, அவன் கொஞ்ச நாள் கழிச்சு பெரிய பையன் ஆகும்போது இந்த உலகத்துல நிறைய நல்லவங்க இருக்காங்க அப்படின்னு நினைச்சு அவனும் நிறைய பேருக்கு உதவி பண்ணுவான். சரிதான் முதலாளி, உங்க மனசு யாருக்கும் வராது.
அந்த முதலாளிக்கு அந்த சிப்பிகளை தூர போட மனசே இல்லை. அப்படியே தான் கூட வச்சுக்கிட்டாரு. காலங்கள் அப்படியே உருண்டோடிச்சு. ஆரம்பத்துல நல்லா தான் போய்கிட்டு இருந்த அந்த கடை கொஞ்ச நாள்ல ரொம்பவே டல்லாச்சு. தன்னோட மகளோட கல்யாணத்துக்காக அஞ்சு லட்சம் லோன் வாங்கி இருந்தாரு. அதை கட்ட முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். பேங்க்ல இருந்து ஆபீசர் அந்த கடைக்கு வந்தாங்க. கடையோட முதலாளி இப்படி சொன்னாரு.
ஐயா, முந்தி மாதிரி எனக்கு வியாபாரம் இப்போ ஒழுங்கா ஓடுறது இல்ல. நீங்க வேணும்னா என்னோட கடையை வித்து எவ்வளவு எடுக்க முடியுமோ எடுத்துட்டு மீதி எதுவும் இருந்ததுன்னா எனக்கு தாங்க ஐயா.
பேங்க் ஆபீசர் ஒரு புன்முறுவலோடு,
நீங்க எனக்கு அந்த அஞ்சு சிப்பிகளை தரதுக்கு தயாரா இருந்தா நான் உங்களுக்கு அதுக்கு பதிலா அஞ்சு லட்சம் தர்றேன். கடையோட முதலாளி வந்திருக்கிறது யாரு, இப்படி சிப்பிகளை போய் அஞ்சு லட்சத்துக்கு வாங்குறேன்னு சொல்றாரே அப்படின்னு பார்த்தாரு.
ஐயா, நான் தான் உங்ககிட்ட இந்த சிப்பிகளை கொடுத்து பொம்மைய வாங்கிட்டு போனேன். அதுக்கு நன்றி கடனா இன்னைக்கு நான் உங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த கடையை மீட்க உதவுறேன். அன்னைக்கு நீங்க எனக்கு பணம் முக்கியம் இல்லைன்னு புரிய வச்சீங்க. அதுக்காக ரொம்ப நன்றி.
நம்மளும் மற்றவங்களுக்கு நன்மை செஞ்சோம் அப்படின்னா அது எவ்வளோ நாள் ஆகலாம், எவ்வளோ காலங்கள் ஆகலாம், அது நல்லதாவே நமக்கு திரும்பி வரும்.